காலிமனை மற்றும் அடுக்குமாடி வீடுகள் வாங்குவது தொடர்பாக அடிஷியா டெவலப்பர்ஸின் கோவை அலர்ட் என்னும் விழிப்புணர்வு பிரச்சாரம் துவங்கப்பட்டுள்ளது கோவையில் பாதுகாப்பான நிலங்களை வாங்கும் நடைமுறைகளை ஊக்குவிக்க அடிஷியா டெவலப்பர்ஸ் நிறுவனம் அலர்ட் கோவை என்னும் பிரச்சாரத்தை துவக்கியுள்ளது முன்னதாக கோவை அலர்ட் கோவை பிரச்சாரத்தை கோவை விழாவின் ஒரு பகுதியாக கொடிஷியா மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் கோவை மேயர் ரங்கநாயகி ஆகியோர் துவக்கி வைத்தனர் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது இதில் செய்தியாளர்களிடம் பேசிய அடிஷா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் கூறியதாவது ரியல் எஸ்டேட் துறையில் தொடர்ந்து பொதுமக்கள் பயன்பெறும் விதமாக பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருவதாக கூறிய அவர் அந்த வரிசையில் அலர்ட் கோவை என்னும் பிரச்சாரத்தை துவங்கியுள்ளதாக தெரிவித்தார் காலி மனை அல்லது வீடு வாங்குபவர்கள் அரசு வழிகாட்டுதல் முறைகளை எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் அலர்ட் கோவை வழியாக ஒவ்வொரு வாரமும் பொதுமக்களுக்கு இலவசமான தகவல்களை வழங்க உள்ளதாக தெரிவித்தார் இந்த முயற்சி கோவையில் முதல் முறையாக துவக்கியுள்ளதாக குறிப்பிட்ட அவர் விரைவில் தமிழகம் முழுவதும் இந்த சேவையை கொண்டு செல்ல உள்ளதாக தெரிவித்தார் பிரச்சாரத்தின் முதல் கட்டமாக நில மற்றும் அடுக்குமாடி வீடுகள் வாங்குவதில் ரேரா வழிகாட்டுதல் குறித்த விழிப்புணர்வு இயக்கத்தை தொடங்கியுள்ளதாகவும் கூறினார் இன்னும் சில தினங்களில் இதற்கென தனியாக இரண்டு மையங்கள் அமைத்து காலிமனை மற்றும் வீடு வாங்குபவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை இலவசமாக வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் எந்தவொரு சொத்திலும் முதலீடு செய்வதற்கு முன் வீடு வாங்குபவர்கள் ரேரா பதிவை சரிபார்க்க வலியுறுத்துவதும் தவறான கூற்றுகளிலிருந்து அவர்களை பாதுகாப்பதும் கோவையில் வேகமாக வளர்ந்து வரும் ரியல் எஸ்டேட் சந்தையில் அதிக வெளிப்பட தன்மையை ஊக்குவிப்பதே அடிஷா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நோக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டார் இந்த சந்திப்பின் போது அடிஷா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் மனிதவள மேம்பாடு துணைத் தலைவர் கிங்ஸ்டன் இயக்குநர் செந்தில்குமார் சிஆர்ஓ சிவக்குமார் விற்பனை பிரிவு துணை தலைவர் ஸ்ரீநிவாசன் ஆகியோர் உடன் இருந்தனர் ஓகே சார் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஒரு சனிக்கிழமை உங்க பர்சனல் ஒர்க்ல விட்டுட்டு இத்தனை பேரும் இந்த ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் கோயம்புத்தூர் மக்களுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு கொண்டு போய் வந்திருக்கீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரசன் மீடியா நண்பர்கள் மற்றும் கஸ்டமர்ஸ் இங்க வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மக்களுக்கு அலர்ட் கோவை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் சென்டரை கொண்டு வந்திருக்கோம் அடிசியா மக்களை அடிஷியா வந்து மக்களுக்கு எப்பவுமே ஒரு பெஸ்டான ப்ராடக்ட்டை கொடுத்து இந்த ரியல் எஸ்டேட்ல லாஸ்ட் டூ இயர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் இது ரெண்டு வருஷத்துல நீங்க கொடுத்திருக்க மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு நன்றி கடனை ஏதோ செய்யணும்னு பார்த்துட்டு இருக்கும் தான் பல கஸ்டமர்ஸ் கூட பேசிட்டு இருக்கும் அவங்க பல டவுட்ஸ் கேட்பாங்க எங்களை வந்து பார்க்கறது இருக்கும்போது போது அப்போ என் கஸ்டமர் ரிலேட்டிவ் வந்து எங்கிட்ட சொன்னதான் சார் இந்த மாதிரி டவுட் கேட்கலான்னு இருக்கும் போது ஒரு ரவுண்ட் ஒரு போர்ட் மீட்டிங்கில் உட்காந்துட்டு இருக்கும்போது போது பேசிட்டு இருக்கும் போது ஏன் நம்ம மக்கள் கோசம் ஏதாச்சும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஓவர் நைட் எடுத்த டிசிஷன் தான் இந்த அலர்ட் கோவை இப்போதைக்கு கோயம்புத்தூர் நம்ம பெருசாக பண்ணாங்க அலர்ட் கோவைன்னு வச்சிருக்கோம் சப்போஸ் சென்னை வந்து அலர்ட் சென்னை இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு இனிஷியேட்டிவாக பண்ணுவோம் ஸோ இந்த அலர்ட் கோவை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் அவேர்னஸுக்கான ஒரு கேம்பெயின் அடிஷனல் டெவலப்மெண்ட்ஸ் பியூர்லி ஆன் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டுங்க இந்த அலர்ட் கோவையில் வந்து இந்த முதல் வாரத்தோட இனிஷியேட்டிவாக நம்ம வந்து ரேரா கேம்பெயினை பற்றி ரேரா என்ன விதத்தில் மக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ரேரா நம்பர் இல்லாமல் ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடாது ரேரா நம்பர் இல்லாமல் அட்வான்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சிஸ்டத்தில் இன்றைக்கி ரேரா பற்றி ஒரு முழு ஒரு அவேர்னஸ் கேம்பெயினை கோயம்புத்தூர் முழுக்க பண்ணிட்டு இருக்கோம் லாஸ்ட் டூ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் விழா லான்ச்சில் மாண்புமிகு எம்எல்ஏ கலெக்டர் கமிஷனர் போலீஸ் கமிஷனர் மேயர் அவங்க தலைமையில இந்த அலர்ட் கோவையை லான்ச் பண்ணி கொடுத்தாங்க அவங்களுக்குலாம் முதல்ல பால் என்னோட நன்றிகள் இந்த அலர்ட் கோவை கேம்பெயின் வார வாரம் ஒரு ரியல் எஸ்டேட் நியூஸை கொண்டு எல்லா வாரமும் மக்களுக்கு அவசரம் வரும் இந்த அலர்ட் கோவையில் எப்படி நீங்க வந்து இந்த நியூஸை நாங்கள் வந்து எங்கள் டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம்னு கேட்கலாம் இதுக்கான ஒரு ஸ்பெசிஃபைட் நம்பர் இப்போ நாங்கள் பப்ளிஷ் பண்ணிடுவோம் ஒரு ஸ்பெசிஃபைடு இமெயில் ஐடி ஸ்பெசிஃபைடு வாட்ஸ்அப் இது மூலியமாக உங்களோட கருத்துக்கெல்லாம் உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ கேட்டீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த டவுட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு இமெயில் மூலியமாகவோ எஸ்எம்எஸ் மூலியமாகவோ கால்ஸ் மூலியமாகவோ நீங்கள் கொடுத்துடலாம் இது வந்து உங்களோட ப்ராப்பர்ட்டி பையன் ஒரு பிளாட் வாங்குறவங்க ஒரு வீடு வாங்குறவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ஃப்ரீயாக அடிசியாவோட இனிஷியேட்டிவான அலைட் கோவை மூலியமா கிடைக்கும் அதை நாளையிலிருந்து நம்பர் கொடுத்து ஸ்டார்ட் பண்றோம் அடுத்த ஒரு முப்பது டு நாற்பத்தி ஐந்து நாட்களில் ஒசூர் ரோட்ல இருக்கக்கூடிய அடிசார் அலுவலகத்தில் போட்டாச்சு அடுத்த ஒன்னாம் தேதி நியூ இயர் அன்னைக்கு நீலாம்பூர் ல இந்த ஆலட் கோயோ அட்ரஸ் லான்ச் பண்ணுவோம் இந்த ரெண்டு இடத்தறியும் ஃப்ரீ சென்டர்ஸ் ஃபார் மக்கள் இனிமேலும் நிறைய சென்டர்ஸ் போடணும்னு இருக்கோம் ஃபர்ஸ்ட் ரெண்டே வெச்சு மக்கள் எங்களுக்கு வரவே கேக்குறாங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டுட்டு இது அடுத்த லெவல் இம்ப்ரூவ்மென்ட் பிளானா கொண்டு போறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கோம் சோ இது அலர்ட் கோவையான இனிஷியேட்டிவ் சோ இந்த அலர்ட் கோவை இஸ் கோயிங் டு பீ எ பிக் சப்போர்ட் ஃபார் தி கோயம்புத்தூர் பீப்பிள் இது வந்து மக்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு ரியல் எஸ்டேட் தொடங்க ஆசையா இருப்பாங்க ஃபர்ஸ்ட் லெவல் ப்ரொமோட்டர்ஸ் ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் ஆண்டர்பினர்ஸ் அந்த ப்ரோமோட்டருக்குமே நாங்க வந்து அட்வைஸ் கொடுத்து அவங்களுக்கு எப்படி அப்ரூவல் வாங்கணும் எப்படி பிசினஸ் பிரச்சனைகள் இருக்கு அந்த அப்ரூவல் ஒரு ப்ராஜெக்ட்டை மக்களுக்கு சேச்சுட்டரி நாம்ஸ் பிரகாரம் ரேரா டிடிசிபி அப்ரூவல் பிரகாரம் எப்படி போய் சேர்த்துணுமோ அது பிரகாரம் சேர்த்தருக்கும் நல்ல கோவை மூலியமா ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ்க்கான டவுட் கிளாரிஃபை பண்ணுவோம் அடிஷா அப்படிங்கிறது எந்த ப்ரொமோட்டரே காம்படிட்டரா நினைக்கிறது இல்ல நாங்கள் ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியை நல்லா ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும் ஒரு குவாலிட்டியான ரியல் ஹெல்த்தியான காம்படிஷனோட தமிழ்நாடு முழுக்க தான் எங்களோட நோக்கம் அதுக்கான இனிஷியேட்டிவ் இந்த மாதிரி ஒரு வெற்றி இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துட்டு இருக்கோம் ஸோ எல்லா ப்ரொமோட்டரும் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க கெணாய் வந்து பெரிய சப்போர்ட் பண்றாங்க மக்களுக்கு வந்து இனிஷியேட்டிவ்ஸை சேர்த்து சேர்த்திருக்கு எங்களுக்கு பல ப்ரோக்ராம்ஸ் வச்சு கைட் பண்றாங்க எப்படி பண்ணணும் பண்ணக்கூடாதுங்க அதை அதுக்காக கெடாய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கணும் இந்த மக இந்த கிரடாய் மெம்பர்ஸ் மற்றும் வெவ்வேறு அசோசியேஷன்ஸ் இருக்காங்க ரியல் எஸ்டேட்ல இவங்க எல்லாரும் ஒற்றுமையா இருந்து ஒன்றிணைஞ்சு தான் நாங்க எல்லாம் வெற்றிகரமா செஞ்சுட்டு இருக்கிறோம் சோ வந்து காம்படிஷன் ஒண்ணு வந்து கிடையாது சோ ஒருத்தர் அழிச்சிட்டு ஒருத்தர் வளரணும்னு நினைச்சா வளர முடியாது சோ நம்ம எல்லாம் ஒன்றிணைந்து ரியல் எஸ்டேட்டை வளர்த்து வாங்க அடிசியோட கோல் சோ சீப்பான பாலிடிக்ஸ் பண்ணியோ ஒரு சீப்பான ஒரு அஜெண்டாவோடயோ ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருந்தோம்னா வளர முடியாது நம்ம எல்லாம் ஒன்றிணைந்து இந்த ரியல் எஸ்டேட்டை கொண்டாடுவோம் இப்போ கோயம்புத்தூர் விழாவும் நடந்துட்டு இருக்கு கோயம்புத்தூர் விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம் அதோட கோயம்புத்தூர் விழாவோட இனிஷியே கோயம்புத்தூர் விழாவில் இந்த அலர்ட் கோவையை பண்ணோம் வாங்க கொண்டாடலாம் வெற்றியுடன் ரியல் எஸ்டேட் அடிசியா சொல்லிருக்கோம் வெற்றி பாதையை நோக்கி போவோம் ஒவ்வொருத்தருக்கும் தோலோட தோல் நிற்போம் இன்னைக்கு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வெறும் நெஞ்சார்ந்த போர்ட் ரிசொல்யூஷன் போட்டு இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்கோம் ப்ளஸ் பீப்புளுக்கு எனி பர்ச்சேஸ் லைக் பிளாட் அபார்ட்மெண்ட் பில்லாஸ் எது பண்ணாலும் பண்றதுக்கு வந்து பிரஸ் பீப்புள் கொடுத்துருக்கோம் ஏன்னா போன ஆர்மி கொடுத்தோம் ப்ரெஸ் பீப்புள் இல்லாமல் இன்னைக்கு நாடே இல்லாதான் நம்ம வந்து இந்தியாவோட பில்லர்ன்னு சொல்றோம் இது வந்து நம்ம கோயம்புத்தூருக்குள்ள ஒரு பில்லர் தான் பிரஸ் பிரஸ் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவுமே பண்ண முடியாது ஸோ அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு ஒரு கொடுக்கணும் நன்றிகளை சொல்லணும் ஏன்னா இல்லாமல் இந்த ஒரு வருஷத்தில் நாங்கள் ரீச் முடியாது ஸோ மரமான நன்றிகள் இந்த கொண்டு போய் ரீச் பண்ணுங்க இட்ஸ் வில் ஆஃப் ஸ்கீம் ஃபார் கோயம்புத்தூர் வி தேங்க் ஆஃப் கோயம்புத்தூர் வி தேங்க் அவர் தேங்க் அவர் வி தேங்க் அவர் ஃபெலோ பில்டர்ஸ் அண்ட் அண்ட் அசோசியேஷன்ஸ் அதர் ப்ரொமோட்டிங் வில் டுகெதர் கோயம்புத்தூர் பீப்புள் நம்மளால ஒன்றெழுந்து இந்த நேராக ரூல்ஸை ஃபாலோ பண்ணி மக்களுக்கு நல்ல ப்ராடக்ட் கொடுக்கலாம் நல்லா பண்ணிட்டு தான் இருக்கும் இனி நல்லா அட்வான்ஸ்டா பண்ணுவோம் வரப்போது